விட்டு ஒரு மிக அற்புதமான ஒரு வேலை அது நமது தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்தின் தலைவராக நான் வந்து என்னுடைய உறுப்பினர் சிஷியன் நம்ம பிரபு சாலமனுடைய சிஷியன் பிரபு சாலமன் ஒரு மிகச்சிறந்த இயக்குனர் எங்களுடைய சங்கத்தின் பெருமை அதைத் தொடர்ந்து அந்த பெருமையை நீங்கள் சங்கத்திற்கு சேர்க்க வந்திருக்கிறீர்கள் வருக வருக என வருக மயிலுக்க தான் ஒரு புகனோரும் நற்றினை குறுந்தேன் குறுந்தொகையின் எல்லாத்திலையும் இருந்து எடுத்துட்டேன் மையல் இல்லைன்னா மனிதமே இல்லை ஒரு ஆண் ஒரு பெண் மீது மையல் கொள்ளவில்லை என்றால் ஒரு பெண் ஆண் மீது மையல் கொள்ளவில்லை என்றால் இனப்பெருக்குமே இருக்காது கைத்தட்டலாம் இது பயங்கரமான ஆள் என்ன டைட்டில் வீசிட்டா பாருங்க மையல் இதுக்கு நிறைய மீனிங் எடுத்து போலாம் ஒவ்வொரு இதாவது இப்போ புறநானூரில் ஒரு மாதிரி சொல்லுவாங்க அகநானூரில் மையலுக்கு ஒரு வேறு விதமான ஒரு இது திருவள்ளுவர் வேற சொல்லுவார் இந்த மாதிரி நம்ம கவிஞர் கேமா தம்பி விவேகா வேறு மாதிரி சொல்லுவார் விவேகா மையலுக்கு என்ன சொல்லியிருக்காருன்றது தான் பாட்டில் இருக்குது ஆக மையல் இல்லாமல் மனிதம் இல்லை ஸோ இந்த மையம் மிகப்பெரிய வெற்றியை மனிதத்திற்கு தரவிருக்கிறது என்பது மட்டும் தெரிகிறது இது என்னென்னா ஒரு அற்புதம் அந்த ஒரு இந்த திரைப்படத்தின் மீது ஒரு மையல் கொண்டு ஒரு தயாரிப்பாளர் நம்ம பனியன் கம்பெனிக்காரா ஆ பாருங்க எங்கள் ஊருக்காரர் திருப்பூர்லேருந்து பனியன் கம்பிட்டார் அமெரிக்காவிலேருந்து இம்போர்ட் பண்ணுறோம்னு நினைக்கிறேன் ரெண்டு எக்ஸ்போர்ட்ரு இம்போர்ட்டரும் ஜாயின் பண்ணி ஒரு படத்தை இயக்கி இருக்கிறது அது ஒரு தனிப்பட்ட ஒரு மையல் தான் கரெக்டா தம்பி ஹீரோ சொன்னார் எப்போ ரொம்ப நாள் உன்னை பார்க்கல இந்த மாதிரி செல்வம் பண்ணி சொன்ன மாதிரி ஆனால் வந்த திருப்பி நான் பேர் சொல்கிற மாதிரி தான் வரணுன்ற மாதிரி ஒரு ஐடியாவோட இந்த எக்ஸ்போர்ட்டையும் இம்போர்ட்டையும் இணைத்து வைத்தது அவர் தான் இந்த எக்ஸ்போர்ட்டு இம்போர்ட்டு இணைச்சி வச்சு ஒரு கரெக்டான ஒரு கையில் கொடுத்து ஒரு அற்புதமான திரைப்படத்தை எடுத்து வைத்திருக்கிறார் உனக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஏன்னா எது செஞ்சாலும் கரெக்டாக செய்யணும் கொஞ்சம் ஏமாந்தமுன்னா காலி பண்ணிடுவாங்க ஸோ என இயக்குனர் சங்கத்தை பற்றி பெருமையாக சொல்லணும்னா நம்ம ரவிக்குமாரில் மிகப்பெரிய ஒரு சக்தி நம்ம சங்கத்துக்கு அவர் சொன்னார் இல்லையா நம்ம தொண்ணூறு நாள் எண்பது நாள் தான் டைம் கொடுத்தாரு சௌத்திரி சார் நான் தொண்ணூறு நாள் கேட்டு தொண்ணூறு நாளுக்குள்ள படம் பண்ணிடுவார் நான் ஒரு படம் பண்ணுறக்குள்ளே ரெண்டு படம் ரிலீஸ் பண்ணுவார்ல எனக்கு பொறாமையாக இருக்கும் எப்படா அந்த அப்பையன் பண்ணுற நடுவில் வேறு அவர் படத்துக்கு நெகட்டிவ் கட் பண்ணுறதுக்கு என்னையே கூப்பிடுவா நம்ம அவர் மேனேஜர் பாருங்க பகத் ஓகா பாருங்க ஆ இவர் உங்கள் டைரக்டர் வந்து நெகட்டிவ் சார் அவர் பிஸியாக இருக்கார் ஏட்டா நான் சும்மாவாக இருக்கேன் சேரன் பாண்டியனுக்கு நெகட்டிவ் கட் பண்ணது நான் தான் ஸோ இந்த மாதிரி நாங்கள் உறவுகளோடு உறவாக இணைந்து யார் மீதும் பொறாமை இல்லாமல் போட்டி இல்லாமல் ஒரு அற்புதமாக அது இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது தான் தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தை எவனாலையும் அசைக்க முடியாத ஒரு சூழ்நிலை நாங்கள் எல்லாரும் ஒன்று தான் எனக்கு முன்னாடி விக்ரமன் தலைவர் இருந்தார் அதுக்கு முன்னாடி நிறைய தலைவர்கள் இருந்தார் விக்ரமன் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல தியாகி அவர் நிறைய விஷயங்கள் நல்லா கொண்டு வந்தார் விக்ரமனோட அசிஸ்டண்ட்டு ரவிக்குமார் சார் நான் திரைப்படக் கல்லூரியில் படிக்கும்போது எனக்கு ஜூனியர் செல்வமணி ஸோ எங்கெங்கெல்லாம் பிணைப்புகள் இருக்குது பாருங்க எனக்கு அசிஸ்டண்ட் என்னுடைய ஜூனியர் ஒருத்தர் தரணி அவருக்கு அசிஸ்டண்ட் இவரு பேரரசு ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஆலமரம் மாதிரி இந்த பெப்சிக்கு இந்த ஆலமரம் எப்பவுமே துணையாக இருக்கும் இந்த ஆலமரம் ஸ்ட்ராங்காக இருக்கிறவர்களும் பெப்சியை எவனாலே அசைக்க முடியாது சொன்னாங்க நம்ம செல்வமணி ஒரு மேட்டரை சொல்லிட்டு போயிட்டேன் அது கொஞ்சம் நான் ஒரு சின்ன விளக்கம் சொல்கிறேன் நமக்கு யாருமே இது இல்லை எங்களுக்கு தயாரிப்பாளர்கள் தான் தெய்வம் ஒரு தயாரிப்பாளர் இல்லை என்றால் நான் பெரிய டைரக்டர் நீ பெரிய டைரக்டர் நாம் பெரிய கேமராமேன் நான் பெரிய ஹீரோன்னு எவனுமே சொல்லிக்க முடியாது ஒரு தயாரிப்பாளர் ஒரு நாள் ரிஸ்க் எடுக்கலைன்னா ஒரு ரஜினி உருவாகிருக்க முடியாது ஒரு கமல் உருவாக இருக்க முடியாது நம்ம சொந்த காசை போட்டு ரிஸ்க் எடுத்ததுனால சொல்கிறேன் ஆனால் தயாரிப்பாளர்கள் தயாரிப்பாளர்களாக இருக்க வேண்டும் சும்மா வெண்ண வெட்டுத்தரமாக உட்காந்துட்டு வம்பு பண்ணிட்டு இருக்கிற மாதிரி மாதிரி இருக்கக்கூடாது இன்னைக்கு எத்தனை பேர் தயாரிக்கிறார்கள் படத்தை படத்தை தயாரிப்பதற்கு என்னென்ன தேவை ஒரு தயாரிப்பாளர் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது சரியாக செய்கிற செய்தாவே சினிமா இண்டஸ்ட்ரி ரொம்ப பிரமாதமாக இருக்கும் தயாரிப்பாளர் படம் எடுக்க வர்றார் முதல்ல ஒரு சரியான டெக்னீஷியனை தேர்ந்தெடு தம்பி மாதிரி ஒரு நல்ல டைரக்டரும் முதல்ல தேர்ந்தெடுத்துட்டு ஜெயமோகன் மாதிரி ஒரு நல்ல கதாசிரியர் தேர்ந்தெடுத்துட்டு ஒரு நல்ல திரைக்கதையை உருவாக்கி இந்த கதைக்கு யார் யார் பொருத்தமானவர்கள் ஒரு நல்ல புரோட்டாகனிஸ்ட் ஏண்டாகனிஸ்டுன்னு சொல்லி அதே மாதிரி நல்ல கதாநாயகியாக இந்த கதாபாத்திரங்களுக்கு யார் யார் வருவாங்கன்னா என்ன இந்த திட்டமிடுதலுக்கு ஒரு தயாரிப்பாளர் உட்காந்து இது என்ன பட்ஜெட் ஆகும் இது எவ்வளவு நே இது இதை எடுத்தால் எவ்வளவுக்கு விற்க முடியும் இது எவ்வளவு நாளில் எடுத்தால் நமக்கு லாபம் இந்த மாதிரி வேலை எதுவுமே பார்க்காத தயாரிப்பாளர்கள் வேறொரு சங்கத்தை ஆரம்பிச்சிருக்காங்க நீங்கள் உங்களை சரியாக வச்சுருந்தாவே போதும் அடுத்து உங்கள் யாருமே உங்களுக்கு எதிராகவோ எதிர்ப்பாகவோ யாரும் இருக்க மாட்டாங்க ஒரு படத்தை எப்படி தயாரிக்கிறது எப்படி திட்டமிடுதல் எப்படி அது வெளியே பண்ணுறது எத்தனை படங்கள் கிட்டத்தட்ட ஐநூறு ஆறுநூறு படங்கள் வெளிவராமலே இருக்கின்றன அது வெளியே வர்றதுக்கு என்ன வழி வழிவகை செய்யணும் எந்த ஒரு தயாரிப்பாளருக்கும் நஷ்டம் வராமல் ஒரு திரைப்படத்தை எப்படி வந்து நம்ம ரிலீஸ் பண்ணுறது இந்த மாதிரி வேலைகளை பண்ணணும் உங்கள் தயாரிப்பாளர்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது அது எல்லாத்தையும் தூக்கி ஓரத்தில் வச்சுட்டு ஒரு கோடி ரூபா ஒரு படத்துக்கு செலவானா அதில் மூணு லட்சம் தான் வந்து பெப்சி தொழிலாளர்களுக்கு சம்பளமாக போகுதுங்க கான்ட்ராக்ட் இல்லாமல் வேலை செய்கிற பெப்சி தொழிலாளர்கள் வெறும் மூணு லட்சம் ரூபா அந்த மூணு லட்சம் ரூபாய்க்கு சம்பளமாக கூட போராடிக்கிட்டு நீ முப்பது லட்சம் ரூபாயே எங்கேயோ விளக்கிற அதை சரி பண்ணாத விட்டுட்டே தேவையில்லாமல் இந்த போராட்டங்கள் இந்த மாதிரி பிரச்சனைகள் இது தான் நடந்துகிட்ருக்கு இது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் நான் என்ன